Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மழைக்காலம் வந்தாச்சு, குளிர்காற்று அடித்தா உடம்பெல்லாம் சின்ன சின்ன வார்னிங் கொடுக்க ஆரம்பிக்குது. சளி, இருமல், தொண்டைவலி அப்படின்னு. அப்போ நம்ம அம்மா பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க, ஐயோ தயிர் சாப்பிடாதடா சளி பிடிச்சிரும்னு. ஆனால் இது உண்மையாக நம்ம தினசரி சாப்பாட்டில் இருக்கும் தயிர் உடம்புக்கு நன்மை செய்யாமல் நம்ம நோய்க்கு ஆளாக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா இந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன அப்படின்னா, தயிர் வந்து ஒரு ப்ரோபயோட்டிக் ஃபுட். அதில் இருக்கும் நல்ல பாக்டீரியா நம்ம குடல் ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்துது. அதனால் தயிர் உடம்புக்கு தீங்கு கிடையாது, ஆக்சுவலி நல்லது தான். ஆனால் சில நேரம் சிலருக்கு மட்டும் அது சளியை வந்து ட்ரிகர் பண்ணும். எப்படி தெரியுமா? தயிர் தானே கூலிங் ஃபுட், அதனால் குளிர்காலத்தில் உடம்புல ஆல்ரெடி உள்ள வெப்பம் குறைஞ்சிடும். அந்த வெப்பம் குறைஞ்சதால சிலருக்கு மூக்கடைப்பு, சளி, தொண்டை வலி மாதிரி பிரச்சனைகள் வரும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, மழைக்காலம் வந்தாச்சு தயிர் கொஞ்சம் குறைச்சிக்கோ அப்படின்னு. ஆனால் இதில் ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. நீங்கள் தயிரை பகல் வேளையில் சாப்பிடுங்க. அதில் கொஞ்சம் மிளகு பொடி, இஞ்சி பொடி இல்லைன்னா தேன் சேர்த்து சாப்பிட்டா அது உடம்பை பேலன்ஸ் பண்ணிடும். அப்போ சளி வராது. மாறா தயிரில் உள்ள நல்ல பாக்டீரியா உங்கள் இம்யூனிட்டியை காப்பாற்றும். அதாவது தயிர் தப்பு கிடையாது, நம்ம செய்கிற தப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற நேரமும் முறை. அடுத்த தடவை ஐயோ மழைக்காலம் தயிர் சாப்பிடாதன்னு யாராவது சொன்னாங்கன்னா சிரிச்சுட்டே சொல்லுங்கள், மழைக்காலம் வந்தாலும் தயிர் என்னோட நண்பன் தான்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe Media Shines channel. Thank you.